Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சனுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸுகள் தான். இப்போ முட்டைக்கோஸு நான் சமைக்க போகிறேன். முட்டைக்கோஸ் வந்து நிறைய பேருக்கு அந்த பொரியல் பண்ணும் போது அதில் ஒரு ஸ்மெல் வரும், அது பிடிக்காது. அதனாலேயே முட்டைக்கோஸ் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் நல்ல ஸ்மெல்லாக இருக்கிறதுக்காண்டி முட்டைக்கோஸை நம்ம வதக்கும் போதே தாளி போட சின்ன சின்னதாக இஞ்சியை கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு முட்டைக்கோஸை சேர்த்து சமைக்கும் போது ஸ்மெல் வராது. அடுத்த tips, வாழைப்பூ நம்ம க்ளீன் பண்ணும்போது கையில் கரை பிடிக்கும், ட்ரெஸ்ஸில் பட்டாலும் கரை பிடிக்கும். அந்த மாதிரிலாம் கரை பிடிக்காமல் நம்ம எப்படி கட் பண்ண போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி கையில் நல்லா எண்ணெயை தடவிக்கலாம். எந்த கத்தியால் வாழைப்பூவை க்ளீன் பண்ணி கட் பண்ண போகிறோமோ அந்த கத்திலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சிட்டுனா கரை வந்து ரொம்ப பிடிக்காது. வாழைப்பூவை அரிசி களைஞ்ச தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதுக்கு பிறகு க்ளீன் பண்ணி அதில் போட்டு வைக்கும் போது வாழைப்பூவும் சீக்கிரத்தில் கருத்து போகாமல் இருக்கும். வாழைப்பூவில் இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பாக இருக்கிற பூவெல்லாம் நம்ம எடுத்து போட்டுட்டு உள்ளே க்ளீன் எடுக்க எடுக்க நல்லா குருத்து மாதிரி பூலாம் வரும். அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன், கருத்து போகாமல் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கையிலையோ நம்ம கத்திலையோ கரை பிடிக்காமல் நீட்டாகவே இருக்கும். வெண்டைக்காய் பொரியல் செய்யும் போது வேர்க்கடலையை வறுத்து முணுக்கி போட்டு செய்வாங்க. அந்த மாதிரி செய்கிற டைமில் வேர்க்கடலை, பாதாம், கொஞ்சம் முந்திரி நம்ம வறுத்து வச்சுக்கிட்டோன்னா பொரியலுக்கும் போட்டுக்கலாம். ஏதாவது குழம்புக்கு கூட நம்ம தேங்காவோட போட்டு அரைச்சி போடும் போதும் கிரேவி நல்லாவே கிடைக்கும். சப்பாத்தி சுடும் போது எனக்கு புஷ்ஷுனே வரமாட்டேக்குது, நல்லா வரமாட்டேக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? சப்பாத்தியை நம்ம நல்லா தடவி உருட்டிட்டு தோசைக்கல்ல ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் நம்ம போட்டு எடுத்துட்டு அதுக்கு பிறகு விளிம்பில் லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும், சப்பாத்தி நல்லா புஷ்ஷுன்னு வர ஆரம்பிச்சிரும். இப்போ வெயில் அடிக்கிறதுல புதினா வந்து நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். டெய்லி ஜூஸாக குடிக்கும் போது சளி பிடிச்சிக்கூட பல பிரச்சனை இருக்கும். அந்த டைமில் நம்ம டெய்லி டீ குடிப்போம். அந்த டீயோடு கலந்து நம்ம சாப்பிடும் போது நல்லாவே இருக்கும். இஞ்சியும் புதினாவும் சேர்த்து நல்லா அடித்து வச்சுட்டு அதுக்கு பிறகு அதை பாலோடு ஆட் பண்ணி டீ தூளும் போட்டு குடிக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். புதினா டீ குடிக்கும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டீ தான் இது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு பிடித்த மாதிரி எப்படியாவது புதினாவை நம்ம உணவில் டெய்லி எடுத்துக்கலாம். வாஷிங் மிஷினில் துணி காய நல்லா அலசி பக்கெட்டுக்கு மாற்றினதுமே வாஷிங் மிஷினில் அந்த டோர் பகுதி எல்லாமே நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துடணும். மெயினாக மிஷினில் இருக்கிற அந்த ரப்பர் பகுதியும் நல்லா தொடச்சி எடுத்துட்டுனா வாஷிங் மிஷினில் எந்தவித பேட் ஸ்மெல்லுமே வராது.
இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணும்போது வாஷிங் மிஷினும் ரொம்ப நாளைக்கு லைஃப் உழைக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ ஈரம் இருக்குது பாருங்கள். அந்த ரப்பர் வால்வுலலாம் நல்லா சுற்றி சுற்றி விட்டு துடைச்சிடணும். கேப்ப சேமியா செஞ்சு தேங்காய் பூ போட்டு சாப்பிடும் போது அதனுடைய டேஸ்ட்டை கூட்டுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தேங்காய் பூவும் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணி நல்லா சுட சுட சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாப்பிடும் போது அந்த நெய் நாட்டு சர்க்கரை எல்லாம் மெல்ட் ஆகி சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் தெரியும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட. சம்மர் அதிகமாக இருக்கிறதுனால வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிட்டோன்னா ஹீட்டெல்லாம் நல்லா குறைச்சிரும், உடல் நல்லா குளிர்ச்சியாகவே இருக்கும். அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வெந்தயத்தை கூட நம்ம தலைக்கு அரைச்சி தேய்ச்சிக்கலாம். முடியும் நல்லா வளரும், சைனிங்காகவும் இருக்கும். பாதாமில் நம்ம ஸ்வீட் செய்யும் போதோ இல்லை பாதாம் பவுட்ரு செஞ்சு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் பாதாமை தோலோடு சாப்பிட்றத விட நல்லா ஒரு சுடுதண்ணிலேயோ இல்லை நைட்டே ஊற வச்சுட்டோ தோலை உரிச்சிட்டு அந்த தண்ணிலாம் நல்லா காயறதுக்காண்டி ஒரு காட்டன் துணியை விரித்து பாதாமை எல்லாம் பரத்தி வச்சு நல்லா காஞ்ச பிறகு நம்ம அந்த ஸ்வீட்டோ பவுட்ரோ செஞ்சு வைக்கும் போது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். வீட்டில் அயன் பாக்ஸோ இல்லை எலக்ட்ரிக்கல் பொருள் இப்போல்லாம் அடிக்கடி ஃபோனு அது இதுன்னு மாற்றிட்டே இருப்போம். எல்லாத்துக்குமே ஒரு கேட்லாக் கொடுப்பாங்க, வாரண்டி கார்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அவசரத்துக்கு ஏதாவது தேடும் போது கிடைக்காது. எக்ஸ்பைரி ஆனதெல்லாம் நம்மக்கிட்ட ரிப்பேர் ஆகி தூக்கி போட்ட பொருளோட வாரண்டி கூட இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம அப்பப்போ கிளியர் பண்ணி வச்சிட்டோன்னா வீட்டில் நிறைய பொருள் ஸ்டோர் ஆகாமல் நமக்கு தேவைக்கு தேடுற மாதிரி இருக்காது. ப்ரொக்கோலி வந்து சமைக்கும் போது அதுலேயும் சின்ன சின்ன பூச்சி இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் சுடுதண்ணியில் உப்பு போட்டு அப்படியே மூடி வச்சாலே போதும். ரொம்ப நேரம் ப்ரொக்கோலியை தண்ணியில் கொதிக்க விட்டுட்டுனா சத்து எல்லாமே அதிலே போயிடும். மூடி வச்சுட்டு எடுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி tips உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.